திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 57, அசுரகாண்டம், மார்க்கண்டேயப்படலம் பகுதி 8. யமன் வந்து நின்றதை அறிந்து மார்க்கண்டேயர் சிவபெருமானின் திருவடிகளை துதிக்கின்றார். அதை பார்க்கின்றார் யமன். அந்த தர்மராஜன் மார்க்கண்டேயரை பார்த்து கூறுகின்றார், ஹே முனிசுதா, உன்னால் செய்யப்படும் பூஜையை விட்டுவிட்டு சீக்கிரம் என்னுடன் வைவஸ்வத பட்டணம் போவதற்கு புறப்படுவாய் என்று சொல்கின்றார். அதனை கவனிக்காமல் ஸ்தோத்திரம் பண்ணுகின்ற மார்க்கண்டேயரின் பக்தி பெருக்கை கண்டு இவரை எப்படி பிடிப்பது என்று சஞ்சலம் அடைந்து தர்மராஜன் நினைக்கின்றார், சிவத்தை அடைந்தவர்களுக்கு ஒரு குறையும் வாராது. இந்த மகா தபஸ்வியை நமது தூதுவர்கள் நெருங்க முடியாமல் திரும்பினார்கள். நாமும் புறப்படும் பொழுது அபசகுணமாயிருந்தது, இப்பொழுதும் இடது கண் துடிக்கின்றது. என்றாலும் கடவுள் அனுக்கிரகப்படி நடக்கும் என்று சஞ்சலம் நீங்கிய யமதர்மராஜன் சிவாத்வைத மார்க்கண்டேயரை பாசத்தால் கட்டினாலன்றி பிடிக்க முடியாது என்று யோசித்து அந்த மார்க்கண்டேயரிடம் சொல்கின்றார், ஹே மார்க்கண்ட மகா பிரக்ஞா, உன்னுடைய காலம் முடிந்துவிட்டது, என் உலகத்திற்கு சீக்கிரம் புறப்படுவாய். மகனே, நீ என்ன நினைக்கின்றாய், என்ன செய்கின்றாய்? தொன்று தொட்டு பெருகி வரும் ஊழின் முறைமையையும் மூன்று கண்களை உடைய சிவபெருமான் உனக்கு இவ்வளவுதான் வயசு என்ற சொன்ன அந்த வாக்கையும் நீக்கிவிட உன்னால் முடியுமா? நீ ஊழ்வினையின் வலிமையை சிறிதளவு கூட தெரிந்து கொள்ளவில்லை. மரணம், பிறப்பு என்ற இவைகளை எல்லோரும் பெறுவார்கள். அதை பற்றி பேசவும் வேண்டுமா? அது எல்லோருக்கும் தெரிந்ததுதானே. பெருமை நிறைந்த பெரிய தபோதனர்கள் என்றாலும் மரணம் என்பதை தவிர்க்கும் நிலைமை அவர்களுக்கு கூடாது. இது கைகூடும் என்று மைந்தனே, அந்த மரணத்தை தவிர்க்கின்ற நிலைமை கைகூடும் என்று மைந்தனே நீ நினைத்து கொண்டு எமது தூதரால் அழைக்கப்பட்ட பொழுது வாராமல் இங்கேயே இருந்தாய். கல்வி பல பயின்று உணர்ந்த ஆண் தகைமை உடையார்க்கு இது இயல்பாகுமா, நன்றாகுமா? ஈசனாருடைய இணையான திருவடி மீதாக நேசமான உள்ளத்துடன் நாள்தோறும் நீ செய்யும் பூஜனை உனது கொடிய பாவத்தை போக்க முடியுமே அன்றி நான் வீசுகின்ற பாசத்தையும் விலக்குவதற்கு அப்பூஜை வலிமை உடையதா? மார்க்கண்டேயரே, கடலில் இருக்கின்ற மணலை ஒருவேளை எண்ணக்கூடும், வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்களை ஒருவேளை எண்ணி கணக்கு செய்து இவ்வளவு என்று நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை ஒருவேளை எண்ணலாம். ஆனால் எனது ஆணையின்படி இறந்துள்ள இந்திரன் எத்தனை பேர் என்று எண்ணிவிட முடியுமா?
இறந்து போன தேவர்கள் தொகையும் அல்லாமல் என்னால் முடிவு செய்து அழிக்கப்பட்ட அசுரராக உள்ளவர்களின் தொகையும் எவ்வளவு என்று அதனை முற்றிலும் சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாத ஒன்று. எனவே தேவர்களும் அசுரர்களுக்குமே இந்த நிலைமை என்றால் மற்றவர்களின் நிலைமையை நாம் வகுத்துச் சொல்ல முடியுமா? பெருமையில் சிறந்த தாமரை மலர் போன்று அழகிய கண்ணுடைய விஷ்ணுமூர்த்திக்கும் அது உண்டு, நான்முகமுடைய பிரம்மதேவருக்கும் அது உண்டு. அது இல்லாமல் எனக்கும் கூட பிறப்பு இறப்பு என்று உண்டு என்று சொன்னால் உனக்கும் அது உண்டு என்று நான் தனியாக எடுத்துச் சொல்லி காண்பிக்க வேண்டுமா? மார்கண்டேயரே கேள். நான் முன்பு அழகிய பூக்களை சொரிந்து இறைவனை சிவபெருமானை வழிபட இறைவனாரே எனக்கு முன் காலத்தில் தந்துள்ள பொருட்கள்தான் இந்த பாசக்கயிறு, சூலப்படை, மழுவாயுதம், தண்டாயுதம், அதோடு என்னுடைய இந்த அரசாட்சி. எனவே என்னுடைய செயல் என்பது இறைவனின் அருள்வழி என்று நீ உணர்வாய். தேவர்கள் உன்னை சூழ்ந்து நின்று காத்தாலும் படைத்து காத்து அழித்து நிற்கும் செயல்களை உடைய மூவர் வந்து காத்து நின்றாலும் அன்றி வலிமை உடையவர்கள் என்று சொல்லப்படும் யாவர் வந்து உன்னை காத்தாலும் இன்று உனது உயிரை கொண்டு போவதல்லாது வெறுமனே திரும்பி செல்ல மாட்டேன். மரணம் என்பது துன்பம் என்று நீ நினைத்து வருத்தப்படாதே. சூலப்படையுடைய சிவபெருமான் அன்பராயிருந்தாலும் அவர்க்கு முடிவான காலம் வந்து சேர்ந்தால் தென் திசை உலகில் அவர்களை நான் சேர்ப்பேன். இது திண்ணம். எனவே மகனே, இனி நீ என் பின்னாக வருவாயாக என்று யமராஜன் சொல்கின்றார். யமனை அறியாது உயிர் போகாது என்று ஒரு பழமொழி இருக்கின்றது. யமதர்மராஜனின் இந்த வார்த்தைகளையெல்லாம் கேட்டு மார்கண்டேய முனிவர் சொல்கின்றார், யமனே கேள், நீர் தர்மஸ்வரூபியாக இருந்தாலும் சிவபூஜை செய்வதை விட்டுவிட்டு சீக்கிரம் புறப்படு என்கின்றீரே. பூஜையின் மத்தியில் வேறு எதையும் கவனிக்கலாகுமா? பூஜை, ஜபம், துதி செய்வதை தடுக்கலாமா என்று கேட்கின்றார். அதற்கு யமதர்மராஜன் பதில் கூறுகின்றார், ஹே முனிபுத்திரரே, யாராக இருந்தாலும் அவர் அவர்களின் ஆயுள் முடிவில் எல்லாவற்றையும் விட்டு விடுவார்கள். நீயோ உன் ஆயுள் முடிவில் சர்வ சுதந்திரமாய் சிவபூஜை செய்து கொண்டு அந்த சிவபூஜையின் மத்தியிலே சிவபூஜையை தடுக்க வேண்டாம் என்று சொல்கின்றாய். பிரஜைகளினுடைய பிராணனை ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காமல் பிடிக்கும் திறம் எனக்கு உண்டு. ரோகங்கள் என்று சொல்கின்ற அபமிருத்யுவை மணி மந்திர ஔஷதங்களால் மாற்றலாம். ஆனால் கால மிருத்யு ஆகின்ற என்னை ஜெயித்ததற்கு யாராலும் முடியாது. மழைக்கு குடை பிடிக்கலாம், இடிக்கு குடை பிடிக்கலாமா? எந்த காலத்தில் எதை அடையலாமோ அதைத்தான் ஈசன் அளிப்பார்.
பிரம்மாவின் ஒரு பகல் பொழுதில் 14 இந்திரர்களும், விஷ்ணுவின் ஒரு தினத்தில் பிரம்மாவும், ருத்ரனினுடைய ஒரு தினத்தில் விஷ்ணுவும் லயம் அடைகின்றார்கள் என்பதை நீ அறியவில்லையா? ருத்ரனுக்கும் லயம் உண்டு. நானும் அவருடன் ஒடுங்குவேன். குலிசத்தாலும் பிளக்க முடியாததை ஊசியால் பிளக்க முடியுமா? ஈஸ்வராதிகளாலும் காலம் கடக்க முடியாதே. ஹே மிருகண்டு புதல்வா, சாவகாசம் இல்லை. சரீரமாகின்ற சட்டையை நீக்கி என்னுடன் வருவாய். நீ ஜனித்து 16 ஆண்டு ஆகின்ற இன்று இரவுடன் ஆயுள் முடிந்துவிட்டதாய் எனக்கு எனது கணக்கன் சொன்னான். அவன் சொல்கின்ற கணக்கில் சிறிதளவு கூட தவறு இருக்காது. சூரிய உதயத்திற்குள் வந்துவிடு. இல்லாவிட்டால் என் பாசத்தால் நெருங்க கட்டி அக்னிமய தண்டத்தால் நசுக்கி இடிப்பேன். நீ எல்லாம் தெரிந்தும் இது போன்று நீ பேசக்கூடாது, என் வார்த்தையை தள்ளக்கூடாது, என்னுடன் புறப்படுவாய் என்று கூறுகின்றார். அதற்கு மார்க்கண்டேய முனிவர் கூறுகின்றார், ஹே தர்மராஜனே, பிரம்மரந்திரமாகிய திருக்கடவூரில் விளங்கும் அமிர்தலிங்கத்தை பூஜித்த பலன் ஆகின்ற 4 வித பதவிகளை தருவதற்காக அல்லவா இறைவனார் கயிலையில் உமாசமேதராய் விளங்குகின்றார். கரும்பு பயிரிடுபவர்கள் குருத்து இளங்கரும்பை பிடுங்கி தின்பார்களா? வலியோர் முதுங்கரும்பையும் தின்று அழிக்காமல் முத்தை அதிலிருந்து கிரகிப்பார்கள். நான் எத்தனையோ கோடி ஜென்மமாய் செய்த தவப்பயனால் அமுதலிங்கத்தை அடைய பெற்றேன். சாலோக சாமீபியத்தை அனுபவித்து பின்னும் இரு வினைக்கு ஆளாகாது சாரூபியாதீத சாயுஜ்யத்தை கடாட்சிக்கும்படி எம்பெருமானை பூஜிக்கின்றேன் என்று மார்க்கண்டேயர் கூறுகின்றார். அதனை கேட்டு யமதர்மராஜன் கூறுகின்றார், ஹே முனிசுதா, எத்தனையோ கோடி இந்திரர்களை ஒரு க்ஷணம் கூட தவறாமல் மன்னியில் பிடித்த என்னால் மிகச் சிறுவனாகிய உன்னை பிடிப்பது அரிது அன்று. என்றாலும் மிகச் சிறுவயதில் பக்தியிலே சிறந்தவன் என்பதை பற்றி மட்டும் யோசிக்கிறேன். உன்னை விட்டு போக மாட்டேன் என்பதை நீ திண்ணமாய் அறிந்து கொள். சத்தியம் தவறி இச்சையின் வழி சிவாபராதம் பராபராதங்கள் செய்தவர்களுக்கு நான் விதிக்கும் தண்டனைகளை தெரிந்த பிரஜைகள் உடனே அபமிருத்துவை அடையும். பூத பராதிகளுக்கு அஜென்ம அந்தியத்திலும் ஜீவ அபராதிகளுக்கு அந்தியம் முதல் பின் பல ஜென்மத்துள்ளும் சிவ அபராதிகளுக்கு அஜென்மத்தினுள் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளாத வரையில் பிரளயம் வரையிலும் மிக வருத்தம் கொடும் தண்டனைகளை விதிப்பேன். சிவ அபராதிகளை பிரளய காலம் வரையில் மாற்றி மாற்றி கருநரகிலும், ஜீவ அபராதிகளை பல தடவை கருநரகிலும், பூத அபராதிகளை சில காலம் கருநரகிலும் அமிழ்த்தி தங்கச் செய்வேன். இச்சையால் சிவ அபராதம் முதலிய செய்ய எண்ணியவர்களை முன் சொல்லிய வகை இம்சித்து பின்பு அவர்கள் முன்பு இச்சித்த வண்ணம் சிலது அடையும்படி 7 வித நரகின் 5 மடுக்களில் ஆழ்ந்து ஜன்மித்து அகங்கார ராஜாவாகும்படி செய்து மனம் ஆகின்ற எனது தோட்டி, புத்தியாகின்ற தூதுவர்கள், சித்தமாகின்ற கணத்தவர்கள் முதலானவர்கள் மந்திரி முதலியவர்களாய் முன் இச்சித்ததில் சில வகை காட்டவும் அதில் அடைவதற்கான சில ஏதுவை கூட்டவும் செய்வேன். அவர்கள் இத சத்ருவாய் அமர்ந்து அலைக்கும் காலத்தில் சிரேஷ்ட நரகை அடைந்தபோது அவ்வபராதங்களை செய்ய எண்ணிய அஜென்மத்திலேயே குரு லிங்க ஜங்கமம் என்பதில் ஒன்றையாவது விரும்பி அபராத மன்னிப்பு கேட்டிருந்தால் கேட்ட அளவாய் நல்ல அறிவு தோன்றும்படி மனம் முதலியவர்கள் இசைவார்கள். உடனே அந்த வழி பற்றி சிவ அபராதம் செய்வதில் அச்சமும் சிவபெருமான் மேல் பக்தியும் விளைந்தால் அவர்களுக்கு மரண அவஸ்தை ஜாஸ்தியின்றியும் மறுஜன்மங்களில் அதே சிவ அன்பு உதிக்கவும் மனம் முதலியவர்களால் நான் கூட்டுவிப்பேன். சத்கர்மங்களை அவர்கள் பற்றவில்லை என்றால் மேலும் மேலும் அபராதியாகும்படி உபகரணங்களை கூட்டி முடிவில் எண்ண முடியாத வதம் செய்விப்பேன். மார்கண்டா, நீ சிவ அபராதம் முதலியன செய்யாததனால் உன்னை பாசத்தால் கட்ட முடியாது. எனவே நான் சொல்லும் புத்தியை கேட்டு என்னுடன் வா என்று யமதர்மராஜன் கூறுகின்றார். அந்த வார்த்தையை கேட்ட மார்கண்டேயர் கூறுகின்றார், நான் ஜனித்தபின் வேத விதியை தவிர்த்து நிஷித்த காரியங்களை செய்யவில்லை, சிவ அபராதம் ஜீவ அபராதங்களை செய்யவில்லை, தபஸில் அலட்சியமாய் இருக்கவில்லை, சிவ பூஜையில் தவறவில்லை, சிவ பக்தர்களுக்கு அடிமையாகி அவர்களின் ஆசி பெற்றிருக்கின்றேன். ஹே காலா, சிவ பக்தர்களுக்கு விக்னம் செய்பவர்கள் சீக்கிரம் நசித்து விடுவார்கள் என்பதை நீ அறியவில்லையா? சிவபக்தர்களை நின் பாசத்தால் கட்டுவது மத யானையை தாமரை நூலால் கட்டுவதை போன்றது ஆகும். மேலும் மார்கண்டேய முனிவர் சொல்கின்றார் யமனை பார்த்து, சிவபெருமானின் அடியார்களின் சிறப்புகளையெல்லாம் மார்கண்டேய முனிவர் யமனுக்கு உபதேசிக்கின்றார். யமனே கேள், எந்தை பெருமானின் அடியார் தமக்கு மரணம் என்பதே இல்லை. அவ்வாறு முடிவு ஒன்று உண்டு ஆயினும் உனது உலகத்திற்கு அவர்கள் வரமாட்டார்கள். சிவன் அடியார்கள் வெள்ளிமயமான திருக்கயிலாய மலைக்குச் செல்வார்கள். துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெலாம் அறுத்த நற்சோதி என்று மணிவாசகரின் திருவாக்கு இங்கே நினைவுக்கு வருகின்றது. அவ்வாறான சிவனடியார்கள் தன்மையை நான் எடுத்துச் சொல்கின்றேன் யமனே கேள். சிவன் அடியார்கள் மிக தூய துறவி வாழ்க்கை உடைய தபோதனர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொறுப்பு மிகுந்த மனைவியுடன் கூடி இல்லற தர்மத்தை பேணி வருபவராக இருந்தாலும் சரி, அவர்கள் சிவபெருமானை பேணி வரும் திருவருள் பேற்றால் வினை தொடர்பிலிருந்து நீங்கப் பெறும் முக்தி இன்பத்தை அடைவார்கள்.
சிவனடியார்கள் குற்றமற்ற சுடர்களான சூரியன், சந்திரன் இவர்களையும் பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களையும் ஆன்மாவையும் கடவுளின் திருமேனியாக அமையவும் அவர்கள் பரஞ்சோதியான சிவத்தையும் பஞ்சபூத விகாரமான உலகையும் வேறு பிரித்து சிவம் ஒன்றே சிந்திக்கும் பேறு உடையவர்கள். தமது பிறப்பினை ஒழித்து கொண்டவர்கள் சிவன் அடியார்கள். அவர்கள் பாதத்தை சேர்ந்து துதிப்பதே மேலான முக்தியை அடைவதற்கு வழியாகும். சிவபெருமானிடம் அன்புடைய அடியவர்கள் உன்னை மதிக்க மாட்டார்கள். தேவர்களையும் கூட ஒரு பொருள் என்று மதிக்க மாட்டார்கள். இந்திரனை மதிக்க மாட்டார்கள். பிரம்மதேவரையும் விஷ்ணுமூர்த்தியையும் பெருமையானவர் என்று எண்ணி மதி மயங்க மாட்டார்கள். நாதனான சிவபெருமானையும் அவரது தாமரை மலர் போலும் கழல் இணைகளை அடைந்து வழிபடும் அடியார்கள் தம்மையுமே போற்றுவார்கள் சிவனடியார்கள். சிவபெருமானையும் அவரது அடியார்களையும் இரண்டாக எண்ணுவது, இருவரும் வேறு வேறு என்று எண்ணுவதே உண்மை அறிவு இல்லாத பேதமை தன்மை ஆகும் என்று வேதங்கள் சொல்கின்றன. அந்த உண்மை பொருட்கள் பொய்யாகி விடுமா? சிவனடியார்கள் தர்மம், ஒழுக்கம் என்பவற்றை உணர்ந்த செப்பமாகிய சிந்தையை உடையவர்கள், சீரிய சிறப்பினை உடையவர்கள். கொடுமை, பாவச் செயல் என்பதை அறவே நீக்கி புண்ணிய செயல்களினால் தேஜஸுடன் விளங்கும் திருவுடையார்கள். தமது மேல் இருக்கின்ற பற்றை நீக்கி தமது நினைப்பு என்ற ஒன்றேயின்றி சிவபெருமானை மட்டுமே உணரும் தலையான நிலையில் நிற்பவர்கள். அவர்கள் இப்பிறப்பிலேயே பேரின்பத்தை அடைந்து கொண்டவர்கள். தங்களால் அடைய முடியாது என்ற தகைமை எந்த காலத்திலும் இல்லாதவர்கள். எங்களுக்கு குறைவு ஒன்றும் இல்லை என்று சொல்வார்கள் சிவனடியார்கள். நன்மையே எங்களுக்கு இயல்பாக எக்காலமும் இருக்கின்றது என்று நன்மை தரும் அருள் நெறியையே நாடி இருப்பவர்கள். கீழ்மையாகிய மண், பொன், பெண், புகழ் ஆகிய பொருளை விரும்பாதவர்கள். அவ்வாறான கேடும் ஆக்கமும் நீங்கிய திருவுடை அடியார்கள் பெருமையை யார்தான் சொல்ல முடியும்? அவ்வாறு பெருமை கொண்ட சிவன் அடியார்கள் தன்மையை யமராஜனே நீ தெளிந்து கொள். அந்த சிவன் அடியார்களை இந்த பூமியில் வாழும் சாதாரண மனிதரைப் போல நீ நினைந்து கொள்கின்றாய். அந்த சிவன் அடியார்கள் தம் பக்கமாக சார்ந்து ஒழுகி நிற்கின்ற என்னுடைய உயிருக்கும் தீங்கினை நீ நினைத்தாய் யமதர்மனே. இவை யாவும் முடிவிலே உனது உயிருக்கும் உனது இந்த தலைமைப்பாடு என்ற உன்னுடைய இந்த பதவிக்கும் முடிவை தரும்.
யமதர்மனே, தீமை பொருந்திய வாசகங்களை எனது காது கேட்கும்படி நீ சொல்லி நிற்கின்றாய். மேலாக இந்த செயலினால் உனக்கு என்ன நேரப்போகின்றது என்னும் தன்மையை நீ கொஞ்சமேனும் உணர்ந்து கொள்ளவில்லை. பேதையே, பேதையே, நீ இந்த இடத்தில் நிற்கவும் தகுதி உடையவன் இல்லை. இந்த இடத்தை விட்டு போய்விடு என்று உரை செய்கின்றார் குற்றமில்லாத அருள் வள்ளலான மார்க்கண்டேய முனிவர். மார்க்கண்டேயரின் இந்த வார்த்தைகளை கேட்ட யமராஜன் உடனே கோபத்தால் பிரகாசமுடைய நெருப்பின் வண்ணமென சிவந்த கண்களை கொண்டார், குரூர ரூபம் கொண்டார். தொடர்ந்து நிகழ இருக்கின்ற கால சம்ஹார திருவரலாற்றை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.